விஜய்க்கு அரசியல் தெரியுமா? கட்சி ஆரம்பித்து எந்த மக்கள் பணியையும் மேற்கொண்டதாகவும் தெரியவில்லை, ஆனால் முதல்வராக முயற்சி செய்கிறார் என புரட்சி பாரதம் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி திருப்போரூர் அருகே பேட்டி. சென்னை அடுத்த திருப்போரூர் தொகுதி படூரில் புரட்சி பாரதம் கட்சியின் புதிய கட்சி நிர்வாகிகள் அறிவிப்பு தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அக்கட்சியின் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி எம் எல் ஏ கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளை அறிவித்தார். அதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேசியதாவது.
சிலையை வடிக்கிற என்ன சொல்லுவாங்க, சிற்பிகளை சிலையை வந்து பரிசா கொடுக்குறாங்க. இவர் வந்து சிற்பி தான். அவரு மகாபலிபுரத்தை சார்ந்தவர், பெருநாட்டன் சிற்பியா.
இரண்டாம் பூவையார் டாக்டர் ஜெகன்மூர்த்தி அவர்கள் இப்பொழுது கட்சியுடைய பொறுப்பாளருக்கு வழங்கி கட்சியுடைய
என் சொல்கிற போகிறேன் போன சொல்லு.
சார்பாக கட்சியினுடைய நிர்வாகிகளுடைய மறு சீரமைப்புக்காக செங்கற்பட்டு மாவட்டத்தை ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு மாவட்டமாக உருவாக்கி திருப்போரூர் செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய கிழக்கு மாவட்டமாக திருப்போரூர் தொகுதியை இங்கே புதிய நிர்வாகிகளை அறிமுக கூட்டம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த அறிமுக கூட்டத்தில் புதிய நிர்வாகிகள் மாவட்டம், ஒன்றியம், நகரம் போன்ற புதிய நிர்வாகிகளை இங்கே அறிமுகப்படுத்த இருக்கின்றோம். அறிமுகப்படுத்தியவுடன் செயற்குழு கூட்டமும் இங்கே நடைபெற இருக்கின்றது. இல்லை, அவர் வந்து ஒரு சினிமா துறையை சேர்ந்த ஒரு கதாநாயகன் இருக்கின்ற காரணத்தினால் ஒரு இயக்க ரீதியாக அவர் இயக்கம் ஆரம்பித்த பிறகு பார்ப்பதற்கென்று இளைஞர்கள் சில பேர் போவது வழக்கம். அதுபோலத்தான் அவருடைய ரசிகர்களை தாண்டி விஜயை பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தில் போவார்கள். ஆனால் அது கட்சியாகவோ அல்லது ஓட்டு வங்கியாகவோ மாறுமா என்றுதான் கேள்வி.
விடுதலை தலைவர் வந்து திருமாவளவன் வந்து இப்போ மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அதில் வந்து அதிமுகவும் அழைப்பு விட்டுருக்காரு. இப்போ உங்களுக்கு அழைப்பு வருதா? அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அப்படி இல்லை. திமுக கூட இருபத்தொன்னில் தேர்தலுக்கு முன் முன்னாடி தேர்தல் வாக்குறுதியாகவே கொடுத்தாங்க. ஒவ்வொரு கட்சியும் தேர்தலுக்கு முன்னாடி வாக்குறுதியாக கொடுக்குறது இயல்பு தான். அதை திமுக மூணு வருஷம் ஆகிட்டும் இன்னும் செய்யலை. இனிமேல் செய்வாங்களா தெரியல. ஆனால் இதுக்கு போய் ஒரு மாநாடு அதுன்றது வந்து அது அவசியம் இல்லாதது தான் எங்களை பொறுத்த வரைக்கும். இந்த ஷார்ட்டாக சொல்லணும்னு சொன்னாக்கா, தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை சாராய ஆலைகள் இருக்குது? ஒவ்வொரு சாராய ஆலையினுடைய கம்பெனிக்கிட்டேயோ இல்லை அதனுடைய ஓனர்கிட்டயோ போயிட்டு நீங்கள் ஒரு போராட்டம் பண்ணுங்கள், கம்பெனி இழுத்து மூடுங்கன்னு அரசாங்கம் அரசாங்கத்தினுடைய கவனத்தை ஈர்த்து பண்ணுங்க. அது மூடிட்டு போகிறாங்க. மூடிட்டாக்கா சாராயமே இல்லைன்னும் போது அப்புறம் யார் குடிப்பாங்க?
இப்போ அதிமுக பங்கேற்ப பங்கேற்றா நீங்கள் பங்கேற்பீங்களா?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. அவங்கவுங்க விருப்பம் தான் பங்கேற்றுக்கிறது வந்து அவங்கவுங்க விருப்பம் தான். இப்போ மதுவை எதிர்த்து போராட்டம் பண்ணுறதுனால மது ஆலையை மூட போகிறாங்களா, இல்லை தமிழ்நாட்டில் மது வந்து நிறுத்த போகிறாங்களா, இல்லை குடிக்கிறவங்க தான் நிறுத்திட்டு போகிறாங்களா? எந்த கட்சியெலாம் சொல்கிறாங்களோ அந்த கட்சியில் தான் சார் தொண்ணூறு சதவீதம் குடி குடிக்க குடிச்சிட்டே இருக்கிறாங்க. முதல்ல கு குடிக்கிறவங்கள நிறுத்தினாலே சரியாக இருக்கும்.
முதல்வர் வந்து இப்போ அமெரிக்கா போயிருக்காரு தொழில் முதலீடு ஈர்ப்பதற்காக. இது எந்த எந்த அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு இது தொழில் முதலீடு வரும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, ஏற்கனவே கடந்த வருஷம் கூட இதே போல் தான் நடத்துனாங்க. இப்போ அரபு கண்ட்ரியில் போய் நடத்துனாங்க, துபாய் இதெல்லாம் போயிட்டு எவ்வளோ முதலீடு வந்தது, எத்தனை கம்பெனி வந்தது, எவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தாங்க, சரி நேரடி வேலை வாய்ப்பு எத்தனை பேருக்கு, மறைமுக வேலை வாய்ப்பு எத்தனை பேருக்கு, அதில் எவ்வளோ அதாவது அரசாங்கத்துக்கு ஒரு லாபம் வந்தது, இதுவே இன்னும் தெரியல. அதுவே வெள்ளை அறிக்கை அரசாங்கம் கொடுக்கல. இதுவும் அது போல் கொடுப்பாங்களா இல்லை என்ற என்னன்றது தெரியலையே.
இப்போ விசிக தலைவரோ
இது வந்து மக்களை கவர் பண்ணுறதுக்காக இல்லை மக்களை ஏமாத்துறதுக்காக தான் இதெல்லாம் நடக்குதா தான் தெரியுது.
சார், இந்த மகாவிஷ்ணுன்னு சொல்லிட்டு ஒரு பேச்சாளர் ஒரு பள்ளியில் பேசுனது வந்து சர்ச்சை, மாற்றுத்திறனாளிகள் மனசை புண்படுத்துகிறதுன்னு சொல்லிட்டு அரசு வந்து வழக்கு நடத்தி வருது.
ம்
இப்போ அவர் அவரோட பின்னணி மற்றும் இதை பற்றி என்ன?
இல்லை, முதல்ல மகாவிஷ்ணு யார், எந்த பள்ளிக்கூடத்தில் அவர் பேசுகிறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க, எந்த நோக்கத்துக்காக அவருக்கு அனுமதி கொடுத்தாங்க, அவர் யார்? அவர் ஒரு பெரிய சொற்பொழிவு ஆற்றுற ஒரு பெரிய அரசியல்வாதியா அல்லது ஒரு ஆன்மீகவாதியாக தெரியல. நேற்று வரைக்கும் தொலைக்காட்சியில் வந்து ஒரு காமெடியனாக இருந்த ஆள் இன்றைக்கி வந்து அவர் சொற்பொழிவு ஆற்றுன்னு சொல்லி வர்றாருனாக்கா அவருடைய பின்னணி என்ன அவர் தெரியாமல் அவருக்கு அனுமதி கொடுத்தது முதல்ல அந்த பள்ளிக்கூடத்தினோட தலைமை ஆசிரியரை சஸ்பெண்ட் பண்ணணும், அந்த மாவட்டத்தினுடைய சிஓவை சஸ்பெண்ட் பண்ணணும். தலைமை ஆசிரியருக்கு சிஓக்கும் தெரியாமல் இது இயக்குனருக்கு தெரியாமல் நடந்ததா அப்படின்னா அது இயக்குனரையும் நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணணும். இல்லை இயக்கு இயக்குனருக்கு தெரியாமல் இது நடக்குதுன்னு சொன்னாக்கா நான் அவங்க அதுவே வந்து ஒரு பெரிய தப்பு தானே. அதனால் இது சம்மந்தப்பட்டவங்க அத்தனை பேருமே குற்றவாளி தான். இது வந்து குழந்தை.